சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்தை மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
ஒரு குடும்பத்துல ஒருத்தர் திடீர்னு இறந்துட்டா அவங்களோட சொத்துக்கு யார் வாரிசு? இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுல முன்னெல்லாம் நிறைய சட்ட சிக்கல் இருந்துச்சு. ஆனா இப்போ தமிழ்நாடுல வாரிசு சான்றிதழ் விதிகள்ல ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கு. அது என்ன, அதனால நமக்கு என்ன நன்மை? வாங்க, அதை பத்தி தான் இன்னைக்கு விளக்கமா பார்க்க போறோம்.
நீங்க யோசிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். முன்னாடி பல குடும்பங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்தின ஒரு பிரச்சனைக்கு இப்போ ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. வாங்க, அதை பத்தி ஆழமா பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த மாற்றத்தோட மையப்புள்ளியா இருக்கிற அந்த டாக்குமெண்ட், அதாவது சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ்னா என்னன்னு புரிஞ்சுக்கலாம்.
சிம்பிளா சொல்லணும்னா, ஒருத்தர் இறந்துட்டா அவரோட வாரிசுகள் யாருன்னு அரசாங்கம் விசாரிச்சு உறுதிப்படுத்தி கொடுக்கிற ஒரு அஃபிஷியல் டாக்குமெண்ட் தான் இது. ஒரு குடும்பம் அவங்களோட அன்புக்குரியவரோட சொத்துக்களை மேனேஜ் பண்றதுக்கு இதுதான் முதல் படி. ஆனா இத வாங்குறதுக்கான ரூல்ஸ்ல முன்னாடியே ஒரு பெரிய சிக்கல் இருந்துச்சு.
அப்போ அப்படி என்னதான் பிரச்சனை இருந்துச்சு? முந்தைய அரசாணையில, அதாவது ஜிஓல ஒரு பெரிய ஓட்டை இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
பாருங்க, அந்த பழைய ரூல்ஸ் எல்லா விதமான குடும்ப சூழ்நிலைக்கும் பொருந்துற மாதிரி இல்ல. இதனால என்ன ஆச்சுன்னா, குறிப்பா கல்யாணமாகாம இறந்தவங்களோட அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சிங்க சட்டப்படி வாரிசா வர முடியாம ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க. அவங்கள கணக்கிலே எடுத்துக்கல.
சரியா, இதத்தான் சென்னை ஹைகோர்ட்ல ஒருத்தர் மனுவா போட்டார். அவரோட வாதமும் ரொம்ப சிம்பிள். இந்த ஜிஓ தப்பானது. ஏன்னா குழந்தைங்க இல்லாம ஒருத்தர் இறந்துட்டா அவரோட பெற்றோரும் இல்லைன்னா சட்டப்படி அவரோட அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சிங்க தான் அடுத்த வாரிசு. ஆனா இந்த அரசாணை அதை கண்டுக்கவே இல்லைன்னு அவர் வாதிட்டார். அதாவது ஏற்கனவே இருக்கிற வாரிசுரிமை சட்டத்தையே இந்த பழைய ரூல்ஸ் மதிக்கலன்னு சொன்னார்.
இத விசாரிச்ச ஹைகோர்ட்டும், ஆமா, இந்த பழைய அரசாணை இந்து வாரிசுரிமை சட்டத்தோட ஒத்துப்போகல, அதுல பெரிய முரண்பாடு இருக்குன்னு ஒத்துக்கிட்டாங்க. இதான் ஒரு புது மாற்றத்துக்கான கதவை திறந்து வச்சது.
சோ இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வா வந்ததுதான் மார்ச் 13, 2024ல வெளியான அந்த புது அரசாணை. இது ரொம்ப நாளா தேவைப்பட்ட ஒரு தெளிவை கொண்டு வந்திருக்கு. இப்ப இந்த புது ரூல்ஸ் படி பாத்தீங்கன்னா, கல்யாணம் ஆன ஒருத்தர் இறந்துட்டா வாரிசு வரிசை ரொம்ப தெளிவா இருக்கு. முதல்ல அவங்களோட கணவர் அல்லது மனைவி, அடுத்ததா அவங்களோட குழந்தைங்க. இதுல சட்டப்படி தத்தெடுத்த குழந்தைகளும் அடங்கும். இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா தான் அடுத்ததா பெற்றோர்கள் வராங்க. இங்கதான் அந்த முக்கியமான திருத்தமே வருது. ஒருவேளை கல்யாணமாகாத ஒருத்தர் இறந்துட்டா முதல்ல அவங்க பெற்றோர் தான் வாரிசு. ஒருவேளை அவங்களும் இல்லைன்னா அடுத்ததா அவங்களோட உடன்பிறப்புகள், அதாவது அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, இவங்க தான் சட்டப்பூர்வ வாரிசா அங்கீகரிக்கப்படுவாங்க.
இந்த புது ரூல்ஸ் துரதிர்ஷ்டவசமா கணவன் மனைவி ரெண்டு பேருமே இறந்து அவங்களுக்கு குழந்தைங்க இருக்கிற சூழலையும் தெளிவுபடுத்துது. அந்த மாதிரி நேரத்துல முதல்ல குழந்தைங்க தான் வாரிசு, அவங்களுக்கு அப்புறம் தான் இறந்தவங்களோட பெற்றோர்கள்.
சரி, இன்னொரு நிலைமை. ஒருவேளை கணவன் மனைவி ரெண்டு பேரும் இறந்து அவங்களுக்கு குழந்தைங்களே இல்லைன்னா என்ன பண்றது? அப்போ முதல்ல இறந்தவங்களோட பெற்றோர் வாரிசா வருவாங்க. அவங்களும் இல்லைனா இறந்தவங்களோட உடன்பிறப்புகளுக்கு அந்த உரிமை போகும். இதுதான் பெரிய விஷயம். முன்னாடி கண்டுக்காம விடப்பட்ட உடன்பிறப்புகளுக்கு இப்போ சட்டப்படி அங்கீகாரம் கிடைச்சிருக்கு.
சரி, இப்போ யாருக்கெல்லாம் வாரிசு சான்றிதழ் வாங்க தகுதி இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. ஆனா அதே அளவுக்கு முக்கியமா இந்த சர்டிபிகேட்டால என்ன செய்ய முடியாது, அதோட லிமிட்ஸ் என்னன்னு நாம புரிஞ்சுக்கணும்.
நல்லா கவனிங்க, இது அடிப்படையில ஒரு ரிலேஷன்ஷிப் சர்டிபிகேட் தான். அதாவது இறந்தவருக்கும் இவங்களுக்கும் என்ன உறவுன்னு சொல்ற ஒரு டாக்குமெண்ட். முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது உறவை உறுதிப்படுத்துமே தவிர சொத்து யாருக்கு போகணும்னு தீர்மானிக்காது.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வித்தியாசம். இத ஒரு சக்சஷன் சர்டிபிகேட்க்கு ஈக்குவலா நினைக்கவே கூடாது. சக்சஷன் சர்டிபிகேட்டுங்கிறது கோர்ட் மூலியமா மட்டுமே வாங்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான டாக்குமெண்ட். இதை எப்படி புரிஞ்சுக்கோங்க. இந்த லீகல் ஹேர் சர்டிபிகேட்டுங்கிறது ஒரு ஃபேமிலி ட்ரீ மாதிரி, யார் யார் என்ன உறவுன்னு காட்டும். ஆனா சக்சஷன் சர்டிபிகேட்டுங்கிறது அந்த சொத்தோட பட்டா மாதிரி. அதுதான் உண்மையான உரிமையாளரை தீர்மானிக்கும்.
இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, நீங்க கொடுக்கிற தகவலை வச்சு தாசில்தார் கொடுக்கிற ஒரு கருத்து தான் இந்த சர்டிபிகேட். ரெண்டு, இது யாருடைய தனிப்பட்ட சட்ட உரிமையும் பாதிக்காது. மூணு, நீங்க கொடுத்த தகவல் தப்புன்னோ இல்ல எதையாவது மறைச்சிங்கன்னோ தெரிஞ்சா இந்த சர்டிபிகேட்டை கேன்சல் பண்ணிடலாம். சோ இது ஒரு முதல் கட்ட ஆவணம் தான். தப்பா பயன்படுத்தினா சட்டப்படி பிரச்சனை வரும், சர்டிபிகேட்டும் ரத்தாகும்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
சரி, இதெல்லாம் கேட்டாச்சு. ஆனா இதனால என்ன பெரிய மாற்றம் வந்துட போது? இது ஏன் இவ்ளோ முக்கியம்? இது வெறும் ஒரு கவர்மெண்ட் ரூல்ஸ்ல வந்து சின்ன அப்டேட் மட்டும் இல்லைங்க. இது உண்மையிலே ஒரு அர்த்தமுள்ள முன்னேற்றம்.
இந்த மாற்றத்தினால வாரிசு சான்றிதழ் கொடுக்கறதுக்கு ஒரு நேர்மையான நம்பகமான சிஸ்டம் உருவாகியிருக்கு. அதனால தான் மக்களோட தேவைக்கேத்த மாதிரி ஒரு வலுவான அமைப்பை உருவாக்கியிருக்கீங்கன்னு சென்னை ஹைகோர்ட்டே அரசாங்கத்தை பாராட்டியிருக்கு. இதோட உண்மையான பலன் என்ன தெரியுமா? குடும்பத்துக்குள்ள வர்ற தேவையில்லாத சொத்து பிரச்சனைகளை இது தடுக்கும்.
முடிவா சொல்லணும்னா, ஒரு தெளிவான சட்டம் ஒரு குடும்பம் கஷ்டத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கு எப்படி உதவும்? இந்த கேள்விக்கு இந்த புது அரசாணை ஒரு சிறந்த பதில். இது வாரிசு சான்றிதழ் வாங்குறதுல இருந்த அத்தனை குழப்பத்தையும் நீக்கி குடும்பங்களுக்கு ஒரு தெளிவான வழியை காட்டுது. இதனால தேவையில்லாத கோர்ட்டு கேஸ்னு அலைய வேண்டியது குறையும். கஷ்டமான நேரத்துல குடும்பங்கள் நிம்மதியா இருக்கலாம். கடைசியில சட்டங்கள் மக்களுக்காகத்தான். இந்த மாற்றம் அதை மறுபடியும் ஒரு தடவை நிரூபிச்சிருக்கு.